இன்றைக்கி விஜயா ரொம்ப சிறப்பாக அவங்க ஒரு டீச்சிங் மெத்தடாலஜியை நான் பார்த்தேன். அப்புறம் ராஜா எல்லாம் அங்கே உட்காந்து கேட்டுட்டு தான் இருந்தேன். ராஜா, செந்தில் எல்லாருமே மிக சிறப்பாக அவங்க உரையாற்றினாங்க. எப்படி வந்து ரிசர்ச் பண்ணி பேசணுங்கிறத சபேசன் சார் நமக்கு காட்டியிருக்கிறாரு. அந்த நிலையை நீங்கள் அடையணுன்னா அது உழைப்பு வேணும். அதுக்கு அவருக்கு கரும்பு தின்ன கூலி மாதிரி அவர் தொழிலே அவருக்கு அப்படியே அமைஞ்சிருது. இப்போ நம்ம வந்து வேறு தொழிலில் இருக்கிறோம். அப்புறம் அன்றைக்கி நைட்டு உட்காந்து நோட்ஸ் எடுத்தார். அவர் 3 மணி நேரத்தில் அவர் நோட்ஸ் எடுத்துருக்கிறாரு. அவர் வந்து எல்லாமே பேங்க்கில் உள்ள வச்சுருக்கிறார் மெமரியில். அப்புறம் அவருக்கு எங்கெங்கே இருக்குதுன்னு ஏற்கனவே தெரியும். இடம்தான் கண்டுபிடிக்கணும். இந்த நூலில் இருக்குது, இந்த நூலில் இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குதுன்னு அவருக்கு தெரியும். வேணும்னும் போது சீக்கிரம் எடுத்துக்கிறார். தெரியலன்னா நம்ம தேடிக்கிட்டே இருக்கணும் முதல்ல. அதனால தான் விண்டோ ஷாப் பண்ணிக்கணும். ஒரு லைப்ரரியில் போனோம்னா படிக்கிறோமோ இல்லையோ எல்லா புக்கும் ஒரு தடவை பார்த்துடணும். ஒரு மூலையில் அந்த மூலையிலேருந்து வரிசையாக பார்த்துடணும். பார்த்துட்டு ஓ இது இங்கே இருக்குதா, இங்கே இருக்குதா. இன்னும் நிறைய பேரும் அந்த ரோட்டில் பஸ்ஸில் போகும்பொழுதெல்லாம் இங்கே ஒரு டெய்லர் கடை இருக்குதே, இங்கே மாவாட்டுற மிஷின் கடை இருக்குது, எல்லாம் பார்த்து வச்சுப்பாங்க லேடிஸ், அவங்களுக்கு வேண்டியதெல்லாம். அது விண்டோ ஷாப்பிங். தேவையான போது டக்குன்னு அதை வந்து அவங்க படிச்சுக்கிறாங்க. இதே மாதிரி சபேசன் போன்ற அறிஞர்களெல்லாம் அதுலேயே ஊறி போனவங்க. தகவல் திரட்டுறது, தகவலை சேமிக்கிறது, ஒழுங்காக அடுக்கிறது, அதை விநியோகம் பண்ணுறது, சரியான நேரத்தில் தகவலை எடுத்து கொடுக்கறது, அதுதான் மேதான்னு சொல்கிறாங்க. நினைவு சக்தியும் புரிந்து கொள்ளும் சக்தியும் இந்த ரெண்டுமே இருக்கணும் நமக்கு. அது நமக்கு இருக்கட்டும். அப்புறம் சுவாமி சொன்னாங்க, குரு சீட லட்சணம் அது ஞான யஜ்ஞம் அப்படின்னு சொல்கிறாங்க. திரவிய யஜ்ஞத்துக்கும் ஞான யஜ்ஞத்துக்கும் ஒரு ஒப்புமையை அழகாக சொன்னாங்க. திரவிய யஜ்ஞத்தில் என்ன பலன், ஞான யஜ்ஞத்தில் என்ன பலன்? இப்போ குரு வந்து யஜ்ஞத்து சீடனும் அவரும் சேர்ந்து பண்ணுறாங்க. அப்போ யஜ்ஞ மேடையாக சீடன் இருக்கிறான். இவர் ஹவிஸை எடுத்து அவன் தலையில் கொட்டுறார், தத்துவமசி தத்துவமசின்னு ஊத்துறார். அது உள்ள அக்னி பிரவாகம் எடுத்து எல்லா அஞ்ஞானத்தையும் அஞ்ஞான திமிரத்தெல்லாம் அது நாசம் பண்ணிட்டு அவன் மெய்ச்சுடரா விளர்றான். அப்புறம் அங்கே பார்த்தோம்னா அந்த யஜ்ஞம் நிறைவடைகிறது. என்ன சொல்லுது யஜ்ஞத்தில்? பிரம்மைவதேன கந்தவியம். அங்கே பிரம்மம் மட்டும்தான் விளைந்தது. அடைவது கந்தவியம்னா அங்கே பெறவது எங்கே இருது? தரவும் பெறவும் இருக்கட்டுமே அப்படின்னு ஒரு பாட்டு.
அங்கே தருவதும் பெறுவதும் ஒன்று தான். பிரம்மம் தந்தது, பிரம்மம் பெற்றது. என்ன நடந்ததுன்னா பிரம்மம் இருக்கிறது. இதுதான் ஞான யஜ்ஞத்தினுடைய நிலை. அப்புறம் அவனுடைய மனம் எப்படி இருக்கும், புத்தி எப்படி இருக்கும், சரீரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாம் பூரணமாக இருக்கும். எல்லாமே அளவற்ற தன்மையில் இருக்கும். எதுவும் இது கொடு அது கொடு கேட்காது. எல்லா தேடலும் முடிவடைந்திருக்கும். மனம் ஓய்ந்து அது எழுந்து வேலை செய்யக்கூட அது யோசிக்கும். கண்ணு பார்க்கும், இது செய்யலான்னு. மனசு அது உற்சாகத்தோடு இருக்கும். இந்த புத்தி இதை செய்து நம்மளால் அடைய போகிறது என்ன அப்படின்னு அது விட்டுடும். எல்லா கர்ம ஆரம்பங்களும் அங்கங்கே விட்டுட்டுதான் பார்க்கும். சின்ன சின்ன ஆசைகள் அப்படி எழுந்துக்கும் வாசனையினால். அந்த புத்தி அது பார்க்கும் பொழுது உனக்கு இது தேவைதானா? மனம் அது பார்க்கும், இது அடைஞ்ச எனக்கு என்ன நீ கொடுக்க போகிற அப்படின்னு ஒவ்வொரு வாசனையும் எழுந்துக்கும் போதே அது பூர்த்தி அடையாமல் அது சென்று விடுவதை பார்க்குறான். ஆனால் அவனுக்கு கொடுக்கப்பட்ட கடமைன்னு இருக்கு இல்லையா, சுவதர்மம், அதை மட்டும் அவன் வந்து விடாமல் செய்து கொண்டிருப்பான். அது எப்படிப்பட்ட வாழ்க்கை அவனாக இருக்கலாம். இந்த பகவத்கீதை ஸ்லோகங்களை பல தலைப்பில் நான் கொடுத்துருக்குறேன். ஒரு தலைப்பில் 10 இருக்கிறதுனா 10ஐயும் நம்ம சொல்லிக் கொடுக்கணுன்ற அர்த்தத்தில் நான் தரலை. அந்த ஸ்லோகங்களெல்லாம் ஒரு தலைப்பை அனுசரித்து இருக்குதுன்னு தான் நான் கொடுத்துருக்குறேன். அதனால் நாம் வந்து இந்த தலைப்பை எடுத்துட்டோம், பெரிய தலைப்பாக இருக்குதுன்னுலாம் பயப்படக்கூடாது. பார், கற்பகம் ஒரே ஒரு தலைப்பு எடுத்து அது அந்த தலைப்பில் எவ்வளோ பேசியிருக்கலாம். இப்போ சுவாமியும் பார்த்தாங்க, ஞான பலங்கிறதுல ஞான யஜ்ஞங்கிற ஒரே ஒரு ஸ்லோகத்தை எடுத்துகிட்டு பேசி முடிச்சிட்டாங்க. அப்புறம் இது மாதிரி ஒரு ஸ்லோகம் போதும். அதுக்கு தான் நமக்கு ஒரு மணி நேரத்துக்கு டைம் இருக்குது. 10 ஸ்லோகத்தை கொண்டு போய் ஒரு மணி நேரத்தில் சொல்லிக் கொடுக்கவே முடியாது. நம்ம இப்போ நமக்கும் திருப்தி இல்லாமல் போயிடும், கேட்குறவங்களுக்கும் அது ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இல்லாமல் போயிடும். இப்போ ஒரு ஸ்லோகத்தை எடுத்துக்குவோம், அந்த ஸ்லோகத்தில் இருக்க சமஸ்கிருத சொல்லெல்லாம் தெளிவாக உச்சரிக்க கற்றுக்குவோம். அதனுடைய உண்மையான அர்த்தத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு டிக்ஷனரியோ அல்லது நம்முடைய சாமி புக்கோ தயானந்த சரஸ்வதி புக்கோ ஏதோ ஒரு புக்கில் அதுக்கு விளக்கம் இருக்கும், பொழிப்புரை அந்த பதவுரை இருக்கும். அதை உள் வாங்கிக்கிட்டு கிரகிச்சுக்கிட்டோம். இதை என்ன உதாரணத்தில் நம்ம சொல்ல போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து கற்பனை பண்ணி மனசில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ ஒரு ஸ்லோகன் போதும். அந்த ஸ்லோகத்தில் என்ன கருத்து வெளி வருதோ அது நமக்கு இன்றைக்கி சொல்லிக் கொடுத்தா போதும். இப்படி நம்ம எல்லா ஸ்லோகத்தையும் சொல்லித்தர போகிறோம். இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ரவுண்டு திரும்ப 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 நம்ம பகவத்கீதையில் இதே தலைப்புகளில் வெவ்வேறு ஸ்லோகத்தை நம்ம எடுத்து நம்ம பண்ணுவோம். இன்னும் விடுபட்ட ஸ்லோகங்கள்லாம் நிறைய இருக்குது.
ஊர்துவ மூலம் அப்படின்னு ஒரு உதாரணத்தை தரார். அது மட்டுமே ஒருத்தர் பேசட்டும். கர்ம நிந்தை அப்படின்னு சொல்கிறார். கர்மத்தை ஏன் நிந்திக்கிறார்? எப்படியெல்லாம் நிந்திக்கிறார்? எப்படி கவர்ச்சியாக நம்மளை ஏமாத்துது, நம்மளை வந்து இந்த குவாக் மயர்னு சொல்லக்கூடிய சூழ்ச்சியில் கொண்டு போய் போட்டு நம்மளை பிறப்பிறப்பு சொல்லியே மாட்டி விடுது. அது அறியாமையை போக்காது. கர்மத்தினால அறியாமை போக்க முடியாது, ஞானத்தினால்தான் போக முடியும். இதெல்லாம் அந்த கர்ம நிந்தையில் நம்ம சொல்ல வேண்டிய கருத்துக்கள். நாம் ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் ஒவ்வொரு தலைப்பையும் எடுத்துக்கிட்டோம்னா அதில் நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம் அது அபூர்வதா, மற்றவங்க சொல்லாததாக இருக்கணும். மற்றவங்களை காட்டாத ஒரு பகுதியை நம்ம காட்டணும், மற்றவங்க தொடாத ஒரு இடத்த காட்டணும். அந்த அபூர்வதா இருந்தால் தான் அந்த லெக்சருக்கு நமக்கு ஒரு சிறப்பு இருக்குது. இப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம சொல்லும் பொழுது பார்த்தா இவர் இதே தான் நேற்று சொல்லும்போது வேறு மாதிரி சொல்கிறாரு, இன்றைக்கி இப்படி சொல்கிறாரு, இப்படி சொல்கிறாரு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் அபூர்வதாக இருக்கணும். அதுக்கு நிறைய நம்ம நிதித்தியாசனம் பண்ணணும். அதுதான் தியானம். அந்த நிதித்தியாசனம் தான் நம்ம வாழ்க்கையே. வேறு என்ன இருக்குது இங்கே வாழ்க்கை? அடைவதெல்லாம் அடைஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நிதித்தியாசனம் தான் நமக்கு வாழ்க்கை. அப்போ நிஷ்டை தான், நிஷ்டை தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கை பேர் நிதித்தியாசனம். நிதித்தியாசனம் ஒரு தியானம். அது இந்த ஞான யஜ்ஞம் தான். சீடனு கிடைச்சா நீங்கள் சீடன்கிட்ட பேசுங்க, இல்லைன்னா நீங்களே சீடனாகி நீங்களே சொல்லிக் கொடுங்க. உங்களுக்கு நீங்களே அந்த ஸ்லோகத்தை மனசில் பண்ணி இப்படி விளக்கிக்கலாம், இப்படி விளக்கிக்கலாம் அப்படின்னு நம்ம இருக்கணும். சரி, இந்த அளவுக்கு நம்ம இன்றைக்கி நிறைவு செய்வோம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம்.